ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பிக் பாஸ் நிகழ்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். நேற்று நடந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் வந்து நேற்று காலைல ரவீந்திர சார் அவர்கள் வெளி உலகங்களை சேர்ந்து பேசினார்னு சொல்லி பிக் பாஸ் கூப்பிட்டு கூப்பிட்டு கண்டிச்சார். ஆனால் நல்லா மண்டை கழுவுறாரு. அவர் இன்னும் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, கொரோனாவில் இருந்தாருன்னா ஒவ்வொருத்தங்களையும் பைத்தியம் பிடிச்சி ஓட விட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தங்களையும் மண்டை மண்டை கழுவுறாரு, பலவீனமாக்குறாரு. முத்து வந்து ஒரு பேசியே ஒரு சொற்பொழிவாற்றுவார்னு வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். சில நேரங்களில் அந்த முத்து பேசுகிறது வந்து அந்த பேசுகிற தமிழ் வந்து பேசுகிறது நல்லாயிருக்கும், கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இவர் வந்து மண்டையை கழுவுறார். உள்ளே நம்ம மூளையை கழுவி இவன் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒவ்வொரு ஆளையும் ஒரு லூஸான ஆளாக்கிற மாதிரி, என்ன சொல்கிறது, ஒரு நீலாம் வந்து சும்மா தான் அப்படிங்கிற மாதிரி ஆக்கிறாரு. அந்த அளவுக்கு இருக்குது அவர் பேச்சுக்கள் வந்து. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு, ஏப்பா இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, உன்னை என்ன சொல்லியிருக்குப்பா, அதுக்கு மட்டும் உள்ளே வந்து அதை மட்டும் பாரு பண்ணார். அப்போ அங்கே கொஞ்சம் அப்படியே எமோஷன் எமோஷன் ஆகிட்டார். உண்மைக்கு அதெல்லாம் வந்து அவர் பண்ணது ரொம்ப, ரவீந்திரன் பண்ணது தேவையில்லாத விஷயங்கள். உள்ளே என்ன அமைச்சிருக்காங்க அதை மட்டும் பார்க்கற விட்டுப்புட்டு மண் இதெல்லாம் பண்ணது தேவையில்லாத விஷயம். என்ன கேட்டால் இந்த எட்டு பேர் உள்ளே வந்ததே ஒரு தேவையில்லாத கண்டென்ட்டு, தேவையில்லாத வேலைன்னு தான் சொல்லுவேன். நல்லா தொண்ணூறு நாள் நல்லா போயிருந்த நிகழ்ச்சி வந்து அந்த எட்டு பேரால் சொதப்புதோன்னு சொதப்புதோன்னு தோணுது. ஏற்கனவே இவங்களை வந்து மக்கள் வந்து வேணான்னு சொல்லி தான் வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் இவங்க வந்து மறுபடியும் வந்து குழப்புறது வந்து சரியாக படலை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நேற்று ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. ஆடி ஆட்டம் பண்ணன்னு சொல்லி டான்ஸ் ஆட சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு டான்ஸ் எல்லாம் சூப்பராக தான் இருந்தாங்க. யார்? நம்ம அருண் ப்ரோ, அதுக்கப்புறம் Soundarya, அதுக்கப்புறம் நம்ம பவித்ராலாம் நல்லா ஆடினாங்க அவங்கவுங்க கேரக்டருக்கு. முத்துக்கு வந்து விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி கேரக்டர் கொடுத்தாங்க. சவுண்டுக்கு வந்து த்ரிஷா கேரக்டர் கொடுத்தாங்க. அருணுக்கு வந்து சூர்யா கேரக்டர் கொடுத்தாங்க போல். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த சாயலில் ஒவ்வொரு கேரக்டர் கொடுத்தாங்க. தீபக் அருணுக்கு வந்து படையப்பா கேரக்டர் கொடுத்தாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் வந்து அந்த ஆக்ட் ஆக்டிங் வந்து அந்தளவுக்கு வரல. ஆனால் தீபக் வந்து நல்லா வந்துருந்துச்சு தான் சொல்லலாம். ஏன்னா ரஜினி கேரக்டர் வந்து எல்லாத்துக்கும் வந்துடும். அந்த ரஜினி கேரக்டருங்கிறது வந்து சின்ன குழந்தைங்க கூட இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் கூட சின்ன பசங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த சின்ன பசங்க கூட வந்து ரஜினி கேரக்டரை பிடிச்சி அந்த படத்தை பார்க்க ஆரம்பிக்குது. பாஷா படம்லாம் போட்டுச்சுன்னா எத்தனை வாட்டினா பா இன்னும் பார்த்துட்டு தான் இருக்குதுங்க பாஷா படத்தை வந்து. என் பிள்ளைகளை வந்து அப்படிங்கும்போது ரஜினி கேரக்டருங்கிறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஒரு அப்சர் நல்லா இதாயிடுது, ஊறி போயிடுது அந்த கேரக்டர் வந்து. அதனால் வந்து தீபக் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் மற்றவங்க வந்து இந்த ஆக்டிங்கிற விஷயத்தில் வந்து சரியில்லை. ஆனால் பர்ஃபார்மன்ஸு, டான்ஸ் பர்ஃபார்மன்ஸும் நல்லா பண்ணியிருந்தாங்க. யாரையும் குறை சொல்லக்கூடாது. அருணா இருக்கட்டும், த்ரிஷா, இது Soundarya இருக்கட்டும், நல்லா இருந்துச்சு. அப்புறம் நம்ம muthukumar அவர்கள் ஜி ஜி ஜின்ட்டே இருந்தார். என்னய்யா ஜி ஜின்ட்டே இருக்க, புரியலையா என்ன ஜி ஜின்னு இருக்க? ஜி ஜின்னா ஜி ஜின்னு அர்த்தமா? உன் auto C G C G ஜின்னு அர்த்தமா? நல்லா விளையாடியா, அது ஜி ஜின்னு சொன்னால் மட்டும் இது கிடையாதுயா. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாவது குரலை வந்து மாற்றி பேசுகிறேன்னு முயற்சி பண்ணுறாப்புல. ஆனால் முடியல, வரல. அந்த ஜி ஜி மட்டும் தான் வருது. அது நல்லா இல்லை, நல்லா இல்லாத மாதிரி தெரில. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தங்களையும் ஒவ்வொரு விஷயங்களை மாதிரி பண்ணுறதுல வந்து அது மாதிரி Soundarya, அது யார் அவங்க பவித்ராவுக்கு வந்து வெளியே வந்து அந்த அளவுக்கு வரல. டான்ஸ் நல்லா ஆடினாங்க அந்த பாட்டுக்கு, முகுந்தா முகுந்தா பாட்டுக்கு நல்லா டான்ஸ் ஆடினாங்க. ஆனால் நான் நடிப்புங்கும் போதில் சுத்தமாக வரல, அப்படி தான் சொல்லணும். ஒன்றுமே எனக்கு வந்து அதை சொல்லணும்னா ஒன்றுமே அவங்க நடிப்பு நடித்த நடிப்புலாம் வந்து அந்த கேரக்டராக மாறுறான்னு சொன்னாங்கல்ல, அதில் வந்து எதுவும் அந்த அளவுக்கு நல்லா வந்த மாதிரி தெரியல. அந்த அளவுக்கு தான் இருந்து இருந்தது. ஒவ்வொருத்தங்களும் சொல்லலாம், யாருக்குமே வந்து வெளியே வந்து தீபக் மட்டும்தான் நல்லா வந்துச்சு. ஆனால் அது ரஜினி கேரக்டர், ரஜினி கேரக்டர் வந்து எல்லாத்துக்கும் வந்துடும் இல்லைங்களா, எல்லாத்துக்கும் வந்துடும். அதனால் வந்து ரஜினி கேரக்டர் வந்து டக்குன்னு எல்லாத்துக்கும் பிடிச்சிரும், வந்துடும். அது என்னன்னு தெரில, அது ஒரு காந்த சக்தி போல் அந்த கேரக்டர் ரஜினிக்கு ரஜினி கேரக்டர் வந்து. அதுக்கப்புறம் விஷாலுக்கு வந்து வாத்தி கேரக்டரு, அது வந்து ஒன்றும் விஜய் வாசி வாத்தி கேரக்டரு ஒன்றும் அந்தளவுக்கு சொல்லுபடி சொல்கிறபடியாக இல்லை. டான்ஸ் எல்லாம் நல்லா ஆடிடுவாங்க. ஏன்னா டான்ஸ் இன்றைக்கி உள்ள குழந்தைங்களாம் ஆடிடுது, இப்போ சின்ன குழந்தைங்களாம் ஆடிடுதுங்களே. டான்ஸு பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த சூப்பர் சிங்கர்லேயே அந்த சின்ன பிள்ளை எவ்வளோ அழகாக ஆடுது இல்லைங்களா. டான்ஸ் எல்லாம் இல்லாமல் நடிக்கணும், அதுதான் பெ பெருசு. அந்த கேரக்டராகவே நான் வந்து மாறுறேன்னா அந்த கேரக்டராகவே நடிக்கணும், அதுதான் பெருசு. அந்த வகையில் பார்த்தா யாருக்கும் அந்த அளவுக்கு வரல. தீபக்கு தவிர தீபக்கு ஓரளவு வந்துச்சு. ஏன்னா அதான் சொன்னேன், தீபக் கூட ஏன் வந்துச்சுன்னா ரஜினி கேரக்டர்னால வந்துச்சு. அவருக்கு வேறு கேரக்டர் கொடுத்தா வந்திருக்குமான்னு எனக்கு தெரில, சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து நம்ம குட்டிச்சாத்தான குட்டிச்சாத்தான் அவர்கள் ஒரு ஒரு சில விஷயங்களை பேசி பேசி அப்படியே ஒரு மாதிரியா ஆக்கியிருக்காங்க போல். நம்ம யார் ஜாக்லினை குட்டிச்சாத்தான், நான் குட்டிச்சாத்தான் தான் சொல்லிகிட்டு இருக்கேன் வட்ட வட்ட அந்த பொண்ணை குட்டிச்சாத்தான் தான் சொல்லணும், அது க பொருத்தமான பேர். ஜெப்ரியை கூட நம்ம ஒரு வேறு ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து ஒரிஜினல் குட்டிச்சாத்தான். ஆமாம், சக்ஷனா நல்லா ஒரு வழியாகியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் இவங்க பேசுகிற பேச்சுக்கள்லாம் அந்த வெளியே இருந்து அந்த வேஸ்ட்டு என்ன சேலஞ்சுங்கிறத விட வேஸ்டிங் லக்கேஜ் எயிட் அப்படின்னு பண்ணலாம். வேஸ்டிங் லக்கேஜ் எயிட்டுன்னு போட்டு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வே சேலஞ்சு என்னையா சேலஞ்சு? இப்போ தொண்ணூறு நாளாக ஒருத்தன் இருக்கிறான், அவன்கிட்ட வந்து நாலு நாளில் இருந்த வந்து சேலஞ்சு பண்ணுறது பேர் என்னையா சேலஞ்சு? அது எனக்கு புரியல. அதனால் வந்து சேலஞ்சுங்கிறத விட இது வேஸ்டிங் லக்கேஜ் எயிட் அப்படின்னு போடுங்கய்யா, நல்லாயிருக்கும், பொருத்தமாக இருக்கும். இந்த எட்டு பேரும் வந்து பண்ண பேசின விஷயங்களை வந்து எல்லாத்தையும் பிக் பாஸ் மாதிரி நைட்டு கூப்பிட்டு வச்சு கண்டிச்சார். இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னாங்க. ஒவ்வொருத்தங்களும் ஆக்டிங் போட்டாங்க. Bigg Boss sorry Bigg Boss அப்படி இப்படின்னு இருந்தாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பண்ணுறதே உள்ளே அமுச்சு விட்டதே ஃபஸ்ட்டு தேவை தேவையில்லாத வேலை. இது வந்து கூப்பிட்டு கண்டிக்கிறது ரெண்டாவது தேவையில்லாத வேலை. ஃபஸ்ட்டு வெளியே அமுச்சு விடுங்க, நிம்மதியாக போகும், நல்லாயிருக்கும். ஆட்டம் அது ஆட்டில் அவங்க ஆட்டில் விளாடுவாங்க, நல்லாவா இருக்கும். கூட ஒரு வாரம் கூட போகும், போனால் கூட நல்லா தான் இருக்கும். நூற்றி ஆறு நாளுங்கிறது நூற்றி ப பதினஞ்சு நாள் ஆனால் கூட ஒன்று நல்லா தான் இருக்கும் போல். ஆனால் இவங்கள வச்சுக்கிட்டு போட்டு நீங்கள் படுத்துகிற பாடு நல்லாவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பேசினாங்க. ஆனால் அர்ணவை பற்றி பேசலை. ஆனால் அர்ணவ்கிட்ட யாரும் வந்து சரியாக பேசலைன்னு நினைக்கிறேன். அதனால் அர்ணவை பற்றி அர்ணவை பற்றி பேசலை. அதனால் அர்ணவ் அவரெல்லாம் இருந்தார். அவர் நேற்று அவரை வந்து பெருசாக எதுவும் காட்டல. ரெண்டாவது வந்து நேற்று Soundaryaவுக்கும் நேற்றும் இன்றைக்கும் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து நே நேற்று இன்றைக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் காட்டினாங்க Soundarya வந்து. ஏன்னு புரியலை. ஒரு வேளை வந்து விஜய் டிவி, அதான் ஒரிஜினல் பிஆர் டீம் விஜய் டிவியும் பிக் பாஸும் Soundaryaவை கொஞ்சம் பின்னுக்கு தள்ளலாம்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரில. அந்த ஒரு பாட்டு ஆட வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டு ஆடும்போது கொஞ்சம் கொஞ்சம் காட்டினாங்க, அவ்வளோதான். ரொம்ப முன்ன மாதிரி காட்டல. ஓகே மக்களே, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி நிகழ்ச்சி எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஓகே மக்களே, நல்லா எனக்கு சே ஆதரவு கொடுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிகழ்ச்சி நல்லா பார்க்கலாம் எப்படி போகுதுன்ட்டு. ஓகே மக்களே.